அல்லாஹுடைய தூதர் சொல்ல அழகி செல்லும் இந்த பூமியில் வாழ்ந்த மனிதர்களிலேயே அதிகமான சிரமத்திற்கும் கஷ்டத்திற்கும் உள்ளாக்கப்பட்டவர்கள் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் நபிமார்களுடைய வரிசையில் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அழகி செல்லும் தன்னுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் தீர்வை எதில் எதில் தேடினார்கள் தெரியுமா தொழுகையில் பிலாலிபுடு ரபா ஹரதி அல்லாஹு பிலாலை அழைத்து அல்லாஹுடைய தூதர் சொல்லுவார்கள் யா பிலால்

முகம்மது ரசூல் அவர்களுடைய வாழ்வில் ஏற்படுகிறதோ எப்போதெல்லாம் அல்லாஹுடைய தூதர் சிரமத்திற்கு உள்ளாக்கப்படுகிறார்களோ பிரச்சனையிலிருந்து வெளியேறக்கூடிய தீர்வை அல்லாஹுடைய தூதர் தொழுகையில் தேடுவார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிய செல்லும் அவர்களை பற்றி ஆயிஷா சொல்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகிய செல்லும் ஒரு முறை என்னோடு படுத்திருந்தார்கள் படுக்கையின் விருப்பில் திடீரென்று இரவு இரவில் விழித்து அந்த படுக்கையில் தேடினேன் அல்லாஹுடைய தூதர் அந்த படுக்கையில் இல்லை நான் இங்கே சென்றார்கள் என்று தேடி பார்த்தேன் அங்கே பார்த்தால் அல்லாஹுடைய தூதர் பள்ளிவாசலில் சஜிதாவில் இருந்தார்கள் சுபா அல்ல இரவுடைய நேரத்தில் அல்லாஹுடைய தூதரை ஆயிஷா ரவி அல்லா எங்கே பார்க்கிறார்கள் தொழுகையில் பார்க்கிறார்கள் தொழுகையில் அல்லாஹுடைய தூதர் செல்லம் அழுது கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ் அல்லாஹுடைய தூதச் செல்லாஹு அணேகியவ செல்லம் பிரார்த்தனை செய்தார்கள் யா அல்லாஹ் உன்னுடைய கோபத்திலிருந்து உன்னுடைய பொருத்தத்தை கேட்கிறேன் உன்னுடைய தண்டனையிலிருந்து உன்னுடைய மன்னிப்பை கேட்கிறேன் யா அல்லாஹ் என்னை உன்னால் புகழ முடியாது நீ எப்படி உன்னை புகழ்ந்தாயோ அதுதான் உன்னுடைய புகழ் என்று அல்லாஹுடைய தூத சொல்லல்லாஹு அணேகியவ செல்லும் இரவுடைய நேரத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்ததை நான் பார்த்தேன் என்று ஆயுஷானது எல்லாம் அண்காகவே சொன்னார்கள் சுஹானல்லாஹ் அல்லாவுடைய தூதர் சொல்லல்லா அழகிய செல்லும் தன்னுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளின் தீர்வையும் தொழுகையில் அல்லாஹுடைய தூதர் சொல்லலாக அழகிய செல்லும் பார்த்தார்கள் ஏன் ஏன் தொழுகை மகிழ்ச்சி ஏன் தொழுகை அல்லாவுடைய தூதருக்கு மிக உள்ளத்திற்கு மிக விருப்பமான ஒரு செயல் அவருடைய கண்களின் குளிர்ச்சி ஏன் தொழுகையில் ஆக்கப்பட்டது தொழுகை ஏதோ ஒரு வணக்க வழிபாடு அல்ல தொழுகை

எந்த ஒரு முக்மின் தொழுகையில் நின்று அல்ஹந்துல்லாஹ் ரஃப் ஆலமீன் என்று கூறுகிறாரோ அப்போதெல்லாம் அல்லாஹ் கூறுகிறான் அந்த அடியானைப் பார்த்து ஹமிதனே அப்தி இந்த அடிமை என்னை புகழ்கிறாள் என்று எப்போது அர்ஹர் ரஹ்மானின் ரஹைம் என்று கூறுகிறாரோ அப்போது அல்லாஹ் கூறுவான் அஸ்னா அடி அப்டி என் அடியான் என்னை துதிக்கிறாளென்று மாலிக் யோமித்தீன் என்று எப்போது அடியான் சொல்லுவாரோ அப்போது அல்லாஹ் ரபுல் ஆலமின் கூறுவான் மஜ்ஜதனே அப்டி

அப்போது அல்லாஹ் ரப்புலாலமின் கூறுவான் இது அடியான் கேட்டது அவனுக்குரியது எதை அவன் கேட்டானோ அவனை அல்லாஹ் ரப்புலாலமின் அவனுக்கு கொடுப்பான் என்று தொழுகை அல்லாஹோடு ஒரு அடியான் நேரடியாக பேசக்கூடிய உரையாடல் அல்லாஹுடத்திலே பேசுகிறான் சுரத்துல் பாத்தியாவிற்கு பிறகு குரானுடைய வசனங்களை அந்த அடியான் ஓடி ஓதுகிறான் என்றால் குரான் யாருடைய வார்த்தைகள் யாருடைய வார்த்தைகள் அல்லாஹுடைய வார்த்தைகள் அல்லாஹுடைய கலாம் குரான் படைக்கப்பட்ட ஒரு பொருள் அல்ல குரோ ஆன் இருந்து நேரடியாக வந்த அல்லாஹுடைய பேச்சு அதை ஒரு அடியான் ஓதும்போது அல்லாஹுவின் வார்த்தைகளை அவன் தன்னுடைய நாமான் ஓதுகிறான் அல்லாஹ் அபுல் அலமின் அந்த பாக்கியத்தை தொழுகை அவனுக்கு கொடுத்திருக்கிறான் ஒரு அடியான் அல்லாஹ் பேச பேசப் பேசும் பொழுது தன்னுடைய கஷ்டங்களை தொழுகையில் முறையிடும் பொழுது ருக்கோறையிலும் சுஜூதிலும் தன்னுடைய சேவைகளையும் தனக்கு இருக்கக்கூடிய கவ கவலைகளையும் பிரச்சனைகளையும் தொழுகையில் முறையிடும் பொழுது அல்லாஹ் அபுல்லா அலமின் அதற்குரிய தீர்வை அவனுடைய வாழ்வை ஏற்படுத்துகிறான் அதனால்தான் அல்லாஹு ரபுல்லாலமின் அவனுடைய புத்தகம் குரு ஆனிலை யா ஐயோ கல்லதீன அமனோ இஸ்வையினோ விஸ்வ புரிவசலா ஈமான் கொண்டவர்களே தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ் உதவி தேடுங்கள் உங்களுடைய வாழ்வில் பிரச்சனையா இஸ்தைன் பிஸ்ஸலா தளுகையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள் உங்களுடைய வியாபாரத்தில் பிரச்சனையா இஸ்தைன் பிஸ்ஸலா தளுகையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள் உங்களுடைய வாழ்வில் நோயா இஸ்தைன் தொழுகையை தளுகையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள் கணவன் மனைவி கடய பிரச்சனையா இஸ்தைன் பிஸ்ஸலா தளுகையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள் கடனா இஸ்தைன் பிஸ்ஸலா உதவி தேடுங்கள் தளுகையை கொண்டு இந்த உங்களுடைய வாழ்வில் உங்களுடைய குடும்ப வாழ்வில் உங்களுடைய பொருளாதார வாழ்வில் இந்த ஒட்டுமொத்த உலகத்திலும் உங்களுடைய பிரச்சனை கூடிய தீர்வை அல்லாஹ் ரப்புலாலின் ஒரு இடத்திலே வைத்திருக்கிறான் என்றால் நீங்கள் சுஜூது செய்யக்கூடிய அந்த இடத்தில்தான் உங்களால் இந்த பூமியில் கவலைகளால் நிற்க முடியவில்லை என்றால் ரப்புக்கு முன்னால் சுஜோதிலே படியுங்கள் அல்லாஹ் ரப்புலாலின் அந்த தொழுகையை கொண்டு அந்த சுஜோதை கொண்டு உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அல்லாஹ் ரப்பர் அலுமின் தீர்ப்பான் அஹுடைய திக்குறென்றால் அல்லாஹுடைய நினைவு என்றால் அந்த நினைவுகள் மிக மேன்மையானது தொழுகை யார் தொழுகையை கொண்டு உள்ளத்தின் நிம்மதியை தேடவில்லையோ தொழுகையை தன் வாழ்வின் மகிழ்ச்சியான ஒன்றாக யாரெருவன் ஆக்கவில்லையோ அவன் இந்த பூமியில் நெருக்கடியான வாழ்வில்தான் வாழ்வாள் ரசூல் அல்லாஹ் சொல்லல்லாஹு அணை இவர் சொன்னார்கள் ஒஜ்வொழில கூறுறது நீ திஸ்சலா கண்ணின் குளிர்ச்சி ஆக்கப்பட்டிருக்கிறது எதை தொழுகையில் என்று அவர்கள் இந்த தொழுகையுடைய சிறப்புகளை சொன்னார்கள் தொழுகையுடைய தொழுகையை விடுவதுடைய பாவங்களை ஏராளம் சொன்னார்கள் ஷைத்தான் ஒவ்வொரு இரவும் ஒரு அடியானுக்கு அருகிலே வருகிறான் மூன்று முடிச்சுகளை அவனுடைய தலையில் ஷைத்தான் இடுகிறான் ஒவ்வொரு முடிச்சுக்களை இடும் பொழுதுன்னு சொல்கிறான் லைலும் தவீல் லையிலும் தவீல் நீளமான இரவு இது உறங்கு என்ன செய்தான் கூறுகிறான் அந்த அடியான் காலையில் அழந்து அல்லாஹவை புகழ்ந்தால் முதல் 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 அந்த முடிச்சு அவிழ்கிறது உதுவு செய்தால் இரண்டாவது முடிச்சு அவழ்கிறது தொழுகிக்கு அவன் வந்துவிட்டால் மூன்றாவது முடிச்சும் அவிழ்ந்து விடுகிறது இல்லையென்றால் செய்தான் அவனுடைய காதில் சிறுநீர் கழிக்கிறான் இந்த நிலையில் எழுப்பப்படக்கூடியவன் அசுத்தமான உள்ளத்தோடு சோம்பேறியாக எழுந்திருப்பான் இஸ்லாமிய மார்க்கத்தில் நல்ல நேரம் கெட்ட எல்லாம் கிடையாது நல்ல நாள் நாள் கெட்ட எல்லாம் உண்டா கிடையாது நல்ல மாதம் கெட்ட மாதம் எல்லாம் உண்டா கிடையாது ஆனால் அல்லாருடைய நேரில் ஒரு மனிதனுக்கு ஒரு நாள் நல்ல நாளாக கெட்ட நாளாக இருக்கிறது எப்போது அவன் ஜமாத்தோடு தொழுதால் அது அவனுக்கு நல்ல அந்த நாளில் அவன் எதை செய்தாலும் அல்லாஹில் வெற்றி அளிப்பான் ஏன் அவன் அல்லாஹுவின் பாதுகாப்பில் இருக்கிறான் கெட்ட நாள் இருக்கிறது எவன் பஜிரை ஜமாத்தோடு தொழாமல் பஜிருடைய வக்தை தவற விடுகிறானோ அவன் எழும்பும் பொழுதே சோம்பேறியாக அசுத்தமான உள்ளத்தோடு தான் எழுந்திருப்பான் அந்த நாள் முழுக்க அவன் எதை செய்தாலும் அல்லாஹுடைய வரக்கத்தை அல்லாஹுடைய ரஹ்மத்தை அடைய முடியாது தொழுகை விடுவதுடைய பாவம் மிக பாரதூரமானது தொழுகை விடக்கூடிய குற்றம் நாளை மறுமையில் நரகம் நரகம் அவருக்கு நாளை மறுமையில் இருள் சூழ்ந்து இருளை இருளோடு எழுப்பப்பட்டு வெளிச்சத்தை தேடி ஓடி செல்லுவானவர் அவனுடைய இந்த உலக வாழ்வும் மறு உலக வாழ்வும் நெருக்கடிக்கும் பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் உள்ளாகிவிடும் ஆனால் யார் தொழுகையை பாதுகாத்து வாழ்கிறார்களோ அவர்கள் செய்தாலும் எந்த அல்லாஹ் இடத்திலே முறையிட்டாலும் எந்த தேவைக்காக அல்லாஹிடத்திலே அவர் அல்லாஹ் அல்லாவிற்கு முன்னால் நின்றாலும் அல்லாஹ் அவருக்கு உதவி செய்வதைய பொறுப்பை அல்லாஹ் ரபுல் ஆலமின் எடுத்துக் கொள்கிறார் இந்த உரைக்கு பிறகு ஏதோ சில அறிவுரைகளுக்கு பிறகு வாழ்வி மாற்றத்தை எடுத்துக் கொள்ள வேண்டும் என்ற உறுதி உங்களுடைய உள்ளத்தில் இருந்தால் நீங்கள் செய்து இனிமேல் ஜமா அத்துடைய தவற ஜமா அத்து தொழுகையை எந்த நிலையிலும் தவற விட மாட்டேன் அனுமதி இருக்கக்கூடிய நிலைகளை தவிர நோய் பயணம் அல்லது மலை அல்லது பயம் இது போன்ற அனுமதிகளை தவிர வேறு எந்த நிலையிலும் ஜமாஅத்துடைய தொழுகையை நான் புறக்கணிக்க மாட்டேன் என்று உறுதி எடுத்தால் எந்த நிலையிலும் தொழுகையுடைய ஒத்தை தவிர நான் தொழ மாட்டேன் என்ற உறுதியை நீங்கள் எடுத்தால் அல்லாஹ் ரப்பல் கூறுகிறான் குறிகிறான் ইলலமன் தாபா வா அமனா வா அமில அமலன் சாலிஹா யார் தௌபா செய்து ஈமான் கொண்ட நிலையில் நல்ல அமல்களை செய்கிறார்களோ யுபதிலுல்லாஹு நீங்கள் வாழ்க்கையில் செய்த அத்துணை பாவங்களையும் தொழுகையை தவறவிட்ட பாவத்தை தொழுகையுடைய நேரத்தை தவறவிட்ட பாவத்தை தொழுகையுடைய ஜமாத்தை தவறவிட்ட பாவத்தை உறுதியோடு உள்ளத்தின் உறுதியோடு அல்லாஹுடத்திலே தௌபாவின் மூலமாக இந்த நிலையில் நீங்கள் திரும்பினால் நாம் செய்த எல்லா பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதோடு மட்டுமல்லாமல் நாம் செய்த பாவங்கள் அளவிற்கு அல்லாஹ் நன்மையை தருகிறார் இந்த நிலையில் உங்களுடைய உள்ள உறுதி கொண்டால் என் உள்ள உறுதி கொண்டால் அல்லாஹ் ரப்பூல் அலமின் அந்த பாக்கியத்தை எமக்கு தருவானாக அல்லாஹ் ரப்புல் அலமின் தொழுகையை பாதுகாப்போடு பாதுகாவலோடு அல்லாஹ் ரப்புல் அலமின் கூறிய வழிமுறைகளோடு அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகிய செல்லும் கூறிய வழிமுறைகளோடு நிறைவேற்றுவதற்கல்லா எனக்கும் உங்களுக்கும் அருள் சிவா